ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் ஈஸ்வரி பாட்டி சோகமாக மூலையில் உட்காந்துருக்காங்க. பாட்டி பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, கோபி யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கடா, நீ ஒரு பக்கம் ஃபோனு கையுமா இருக்க, ரெஸ்டாரண்ட் விஷயமா பேசிகிட்டு இருக்க, இனியா ஒரு பக்கம் ஃபோனு கையுமா இருக்கா, பாக்கியா ஒரு பக்கம் பிஸியாக இருக்கான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இதோ தான் வந்துட்டேன் அப்படின்னு குதிக்கிறாரு நம்ம கோபி. அதுக்கப்புறம் இவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பத்திரிக்கை வைக்க வராங்க, வீட்டுக்கு வாங்க விருந்தாளியெல்லாம் வராங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. வந்ததுக்கப்புறமா சொந்த பந்தம்னா அக்கம் பக்கத்தில் 4 பேர் 4 விதமாக பேசதாங்க செய்வாங்க, அதெல்லாம் காது கொடுத்து கேட்கக்கூடாதுப்பா. ராதிகாவை டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கேயே இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்ன பாக்கியாவோட சேர்ந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் சேர்ந்தாச்சுன்றாங்க. இப்படி ஒரு பொய்யை வாய்க்கூசாமல் சொல்றியேம்மா, நல்லா வருவோமா நீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பாக்கியாவால் எதுவுமே பேச முடியல அந்த இடத்துல. இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. இல்லை உனக்கு எதுவும் தெரியாது பாக்கியா, கமனர் பாக்கியான்னு ஈஸ்வரி பாட்டி அம்மா சமாதானம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அமைதியானதுக்கப்புறமா நம்ம கோபிக்கு அப்படியே தேன் வந்து பாயுது காதுல, நெஞ்சில் பாயும்டா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈட்டி எடுத்து குத்துவாங்கங்கிற கதையா அவங்க எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறமா நம்ம பாக்கியா ஒரே போட போட்டாங்க. என்னைக்கு உடஞ்சதை ஒட்ட வைக்க முடியாதுன்னு சும்மா நெத்தி அடியாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. வேற லெவலில் லைஃப்பில் உண்மைதாங்க, ஒரு தடவை அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது சேர்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த மனக்கசப்பு இருந்துகிட்டே இருக்கும்ல. இது புரியாத நம்ம பாட்டி மங்குனி அமைச்சர் என்று மணிக்கு ஒரு முறை நிரூபிக்கிறாங்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஈஸ்வரி பாட்டியை நினைக்க, நீ என்னதான் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணாலும் சேர மாட்டோமே அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் மயூட்ட பேசிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க வாங்கி கொடுத்த டிராயிங் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, வேற லெவலில் வரைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இங்கே ஒரு பிள்ளை நல்லா வளருது, உன் பிள்ளைய பார்த்தியாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றது, போற வழி தப்பா இருக்கு. ஓகே.